அந்த குருடன் ஆண்டவரே எனக்கு இரங்கும், என்னை காப்பாற்றும், என்னை சுகமாக்கும், என்னை குணமாக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டானா? அந்த பகுதியில் அப்படி கூச்சலிட்டானா? அவன் கூச்சலிடலை, அப்படி கூப்பிடல, அவன் கூப்பிடவும் இல்லை, அவன் அழைக்கவும் இல்லை. ஆனால் இயேசு அவனிடம் சென்று அவனுக்கு தேவையை சந்திக்கிறார். இதை நான் பார்க்குறோம். அப்போ ரட்சிப்பு என்பது மனிதன் விரும்பி பெற்றுக்கொள்வது இல்லை, மனிதனுடைய விருப்பத்தினாலே பெறக்கூடியது இல்லை, மனிதனுடைய முயற்சினாலே பெறக்கூடியது இல்லை. அது கடவுளுடைய விருப்பத்தின்படி மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய ஒன்று. கடவுள் விருப்பத்தின்படி மனிதனுக்கு அதை கொடுக்கிறார். மனிதனுடைய கட்டாயத்தின் பேரிலோ அல்லது விருப்பத்தின் பேரிலோ கடவுள் அதை கொடுக்காம தாம் மனமூர்ந்து அவருடைய விருப்பத்தின்படி என்ன செய்கிறான்னு சொன்னால் அதை செய்கிறார். இதெல்லாம் ஏன் இப்படி செய்கிறார் அப்படின்னு சொன்னால், கடவுள் நாம மகிமைக்காக இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். கடவுளுடைய வல்லமை விளங்குவதற்காக செய்து கொண்டிருக்கிறார். கடவுளுடைய நீதி விளங்குவதற்காக இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். கடவுளுடைய பரிசுத்தம் விளங்குவதற்காக செய்து கொண்டிருக்கிறார். கடவுளுடைய உண்மை தன்மை அவருடைய மனிதர்கள், அவருடைய படைப்புகள் விளங்கி கொள்வதற்காக இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்.